திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கபர்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவலஞ்சுழிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 137வது திருப்பதிகம் திருவலஞ்சுழி. திருமுறை 2 இரண்டாவது திருப்பதிகம். சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற இந்த திருவலஞ்சுழி திருத்தலம் கும்பகோணத்து அருகாமையிலே இருக்கு. காவிரி அப்படியே இந்த கோவிலை வலமாக வந்து செல்வதனாலே, வலப்புறமாக வந்து சுழிந்து செல்வதனாலே திருவலஞ்சுழி என்ற திருநாமத்தோடு இந்த திருப்பதி அமைகிறது. ரொம்ப அற்புதமான பதி. இதில் உள்ள வர்ணனைகள் எல்லாமே நம்ம அந்த காவிரியில் குளிக்கும் போது நம்ம பார்க்கலாம். அந்த மணல் பாங்கு, அங்கே கூடிய இறை தேடக்கூடிய அந்த நாரைகள், இந்த மாதிரி எல்லாம் இயற்கை வர்ணனை இன்றும் கூட நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான பதி. இப்போ இந்த பதிகத்துக்கு வருவோம். இந்த பதிகம் முழுவதும் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா வினா உரையாக இருக்கிறது. என்ன வினா அப்படின்னு சொன்னா, சுவாமியே பலி தேர்ந்து வர்றார், ஏன் பிச்சை எடுத்துக்கிட்டு வர்றாரு கபாலம் ஏந்தி? இதுக்கு காரணம் என்னங்கிறது சுவாமிகிட்டே கேட்கிறாரு ஞானசம்பந்த பெருமான். இதுதான் வினா உரை பதிகம். ஒவ்வொரு பாடலும் இதுதான் இருக்கு. இப்ப நம்ம நேரா திரு அன்னைப்பத்து திருவாசகம் போனோம்னா, தையலோர் பங்கினர் தாபத வேடத்தர் ஐயம் புகுவாரால் அன்னே என்னும் ஐயம் புகுந்தவர் போதலும் என்னுள்ளம் நையும் மீது என்னே அன்னே என்னும். என் பெருமானே, நீ பிச்சை எடுத்து போறத நான் என்னன்னு என் மனசு தாங்கவே இல்லை, ரொம்ப வருத்தமா இருக்கு எனக்கு, நீ போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் உருகிறார். சுவாமி உண்ணாது உறங்காது இருந்தாய் போட்டின்னு அப்பர் பெருமான், அவர் சாப்பிட்றதே இல்லை. அப்ப எதுக்காக அவர் பலி தேர்ந்து போகணும்? அப்ப என்னன்னா வாங்குறதுக்காக போறார் சாமி. எதற்காக, எதை வாங்குவதற்காக போறாருன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயம் ஆணவத்தை வாங்க போறார். அது மாதிரி அகங்காரத்தை வாங்க வர்றார், பொய் வாங்க வர்றார். நம்மகிட்ட என்னெல்லாம் வேணான்றதோ அதெல்லாம் அப்பாட்ட போட்டுருக்கார். அவன் திருவடியில போட்டு சரணாகதி அடைந்தோம்னு சொன்னா சிவபெருமான் தன் திருவடியை ரொம்ப எளிமையா நமக்கு அருளக்கூடிய நிலையில இருக்கிறார். நம்ம ஒரே ஒரு கால் எடுத்து முன்ன வச்சோம் போதும், 1000 பகுதி ஐயா பக்கத்துல இருந்து நமக்கு வரவேற்பு கிடைக்குது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இறை வழிபாடுக்காக நம்ம இந்த வாழ்க்கையை பயன்படுத்துறது தான் வாழ்நாள. திருச்சிற்றம்பலம். விண்டலாம் மலர விரை நாறு தன் தேன் விம்மி. நல்ல விண்டுனா மலர்கள் எல்லாம் அப்படியே விரிந்து மலர்ந்து நல்ல வாசனைகள் எல்லாம் நிறைந்து குளிர்ந்த அந்த நிலையிலே தேன்களை எல்லாம் கொட்டி அதுல வண்டெல்லாம் நசையார் வண்டு ரொம்ப விரும்பி சாப்பிட்டு இசை பாடக்கூடிய வலஞ்சுழி.
தொண்டலாம் பரவும் சுடர் நல்ல தொண்டர்கள் எல்லாம் பரவி வழிபடக்கூடிய சிவபெருமானே, சுடர் போல் ஒளியீர், சுடர் ஒளி போல ஒளி வீசக்கூடிய சிவபெருமானே சொல்லீர் சொல்லுங்க. பண்டலாம் பலி தேர்ந்து ஒளிப்பாடல் பயின்றதே. இப்படியே பாடிக்கிட்டே பிச்சை எடுத்துக்கிட்டே பண்டை பல காலமா முன்காலத்திலிருந்து ஆதியிலிருந்தே இப்படி போறியப்பா, இதுக்கு என்ன காரணம்? ரெண்டாவது பாட்டு. பாரல் வெண் குருகும் பகுவாயன நாரையும், குருகுனா இங்க கொக்கு குறிக்கும், நீண்ட வாயுடைய கொக்கும் நல்லா பெருசா பிளந்த நாரையும் வாயுடைய நாரையும், வாரல் வெண்திரைவாய் இறை தேரும் வலஞ்சுழி, நல்லா அந்த திரை அந்த அப்படியே காவிரியில நல்லா அப்படியே வளைஞ்சிக்கிட்டு வரும் நீர். வாரல்னா ஒழுகுதல், அப்படியே வழிஞ்சு அப்படி வரும்போது அதுல அந்த மீன் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இறை தேடக்கூடிய கொக்கினங்களும் நாரைகளும் நிறைந்த வலஞ்சுழி. மூரல் வெண்முறுவல் நகு மொய் ஒளியீர் சொலீர். மூரல்னா பொன்னகை, அந்த வெள்ளை பற்கள் அப்படியே சிரித்து குமிழ் சிரிப்போடு இருக்கக்கூடிய சிவபெருமானே சொல்லுங்க. ஊரல் வெண்தலை கொண்டு ஊறுதல், ஊரெல்லாம் ஊறுதல், அப்படியே தலையை எடுத்துக்கிட்டு அப்படியே போறார். உலகு ஒக்க உலன்றதே, இப்படியே எல்லா இடங்களையும் அப்படியே நீ போறியப்பா, அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க. கிண்ண வண்ணமல்கும் கிளர் தாமரை தாதளாய் வண்ண நுண்மணல் மேல், அந்த தாமரையினுடைய தாதுகள் மகரந்த எல்லாம் வந்து அப்படியே விரவி மணல்லாம் கிடக்குதான். அது என்ன கிண்ண வண்ண, கிண்ணம் எப்படி இருக்கு அது போல பூத்து இருக்கக்கூடிய தாமரை. என்ன அருமையான வர்ணனை, கிண்ணத்துக்கும் தாமரைக்கும் கனெக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க. அணம் வைகும், அந்த அணம்னா அன்னங்கள் எல்லாம் அது மேலே நடந்து போகுமா அந்த மரத்தூள் மேல, அப்படிப்பட்ட வலஞ்சுழி. சுண்ண வெண்பொடி கொண்டு மெய் பூச வலியீர் சொல்லீர், நல்ல விளவிடேன்னு சுவாமி திருநீர் பூசிக்கிட்டு மெய் உடம்பெல்லாம் அப்படி இருக்கிற சிவபெருமானே சொல்லுங்கோ. விண்ணவர் தொழ வெண் தலையில் பலி கொண்டதே, விண்ணவர்களெல்லாம் விழுந்து வணங்கும்படியாக இந்த வெள்ளை கபாலம் ஏந்தி போறியப்பா, அதுக்கு என்னதான் காரணம்? கோடலாம் நிறைய, கோடுன்னா அந்த கரை, காவிரியுடைய இரு கரையும் அந்த கரை தான் கோடு, அங்கெல்லாம் கோடை மலர்கள் அப்படியே மலர்ந்திருக்கான். குழி மாடலாம் மலி நீர் மனம் நாரும், இந்த பூக்களினாலே அந்த அந்த இருக்கக்கூடிய மாடுனா அருகாமை பக்கத்துல நீர்கள் எல்லாம் அந்த மலர் விழுந்து அது மலர அந்த நான் அப்படியே நீர்கள் எல்லாம் மனம் வீசுதான். அப்படிப்பட்ட வலஞ்சுழி. சேடலாம் உடையீர், சேடுனா பெருமையெல்லாம் எல்லா பெருமையுடைய பெருமானே. சிறுமான் மறியீர், நல்ல சிறிய மானை குட்டியை கையில் வைத்திருக்கிற பெருமானே சொல்லுங்கோள் சொல்லீர். நாடலாம் அறிய, இந்த உலகமே தெரியுதுப்பா நீ பிச்சை எடுக்கிறது. தலையில் நரவு ஏற்றதே, பிச்சுணவு, நரவுன்னா இந்த இடத்துல தேன் அர்த்தம் வராது, பிச்சை உணவு எடுக்க வந்தது காரணம் என்ன?
கொல்லை வேணல் புலத்தின், புனம்ன்றது காடு, கொல்லைன்னா முல்லை நிலம், அந்த முல்லையில இருக்கக்கூடிய காடு சூழ்ந்த இடத்திலே குருமா மணி கொண்டு போய் நல்ல நிறங்களுடைய மணிகளை எல்லாம் எடுத்துட்டு போய் வல்லை நுண்மணல் மேல் அன்னம் வைகும் வலஞ்சுழி. அது வல்லைனா விரைந்து அந்த நீர் போய் அப்படின்னா மணல் பக்கங்கள்லாம் வீசிடுமா அந்த மணிகளை எல்லாத்தையும். அது மீது அன்னம் எல்லாம் நடந்து போகக்கூடிய வலஞ்சுழி. முல்லை வெண்முறுவல் நகையால், நல்ல வெள்ளை வெள்ளை பற்களுடைய அந்த முல்லை பூ போன்ற பற்களுடைய உமையை ஒரு பாகமாக கொண்ட பெருமானே, ஒளியுடைய பெருமானே சொல்லீர். சில்லை வெண்தலையில் பழி கொண்டு உழல் செல்வமே. சில்லைனா சிறுமையுடைய தலையில், அனவமே அந்த கபாலத்தை ஏந்திக்கிட்டு போறியப்பா, உனக்கு என்ன செல்வத்துக்கு எதுவும் கொஞ்சம் பஞ்சமா? அதை கருதுறது என்னப்பா இது செல்வத்துக்கு என்ன ஒரு உனக்கு என்ன பஞ்சம் அப்படின்னு சொல்ற. அது எதற்காக போற நீ? பூசம் நீர் பொழியும், பூசம்ங்கிறது தைப்பூச திருநாளை சொல்றார். நீர் பொழியும் புனல் பொன்னியில், அந்த நீர் வழங்கக்கூடிய புனல்ல அந்த நீரிலே பொன்னி நீர், பொன்னி ஆற்றிலே பன் மலர் வாசம் நீர் குடைவான், நல்ல மலர்களை எல்லாம் அந்த பொன்னி நதியிலே போட்டு அப்படியே நீரிலே மூழ்கி எழுவார். குடைதல், நீரிலே குளித்து ஆடுதல். அவங்களுடைய இடர் தீர்க்கும் வலஞ்சுழி. அப்ப என்ன அர்த்தம்? தைப்பூச திருநாளிலே நல்ல மலர்களை எடுத்து கொண்டு போய் காவிரியிலே போட்டு அந்த இருக்கக்கூடிய காவிரியிலே வைத்து அப்படியே நீராடணும். அப்ப இடர் தீர்க்கும் வலஞ்சுழி. அப்ப ஞானசம்பந்தர் ரகசியத்தை சொல்லிட்டார். அப்ப தைப்பூசம் அன்று சுவாமி கிட்ட வேண்டிக்கணும், எப்படியா திருவலஞ்சுழி போய் காவிரியில குளிச்சு உன்னுடைய கருணையான கபர்தீஸ்வர பெருமானை பார்க்கணும், கபர்தீஸ்வரர் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். கட்டாயமா நினைக்கும் எண்ணங்கள் தான் நடக்கும். தேச நீர் திருநீர் சிறுமான் மருகீர், நல்ல ஒளி பொருந்திய நீர், திருநா செல்வம் மிகுந்த சிறு, அப்படிப்பட்ட சிவபெருமானே, சிறுமான் மரி, அந்த மான்குட்டி வைத்திருக்கிற சிவபெருமானே சொல்லுங்கள், சொல்லீர். ஏச வெண்தலையில், எல்லாரும் என்னப்பா அப்படி கபாலத்தை தூக்கி போறார், நம்ம நாத்தடிக்கிற கபாலத்தைன்னு சொல்லி ஏசுறாங்களாம். இது மதுரை தமிழ். ஏசுதல்னா வைதல், திட்டுதல், அப்படி பண்ணலாம் பண்றாங்களே. அப்படி இருந்தும் பழி கொள்வது இல்லாமையே. அதேதான் சொல்ற, செல்வம் இல்லாதது ஒரு குறையா? அது என்ன செல்வம் போனதுக்காக இப்படி போகணுமா அப்படின்னு சொல்ற. அது உனக்கு இல்லாத செல்வம் எதுவுமே இல்லை, உங்ககிட்ட இல்லாத உலகத்துல எங்கேயுமே கிடையாது, நீ தான் எல்லாத்துக்கும் கொடுக்கறது, நீ போய் இந்த மாதிரி பண்றியே அப்படி கேட்கிற.
கந்த மாமலர் சந்தொடு காரையிலும் தழுகி வந்த நீர் குடைவார். நல்ல சுகந்த வாசனை மிகுந்த மலரும் சந்தனமும் அகிலும் அவையெல்லாம் கொண்டு வந்து அந்த நீர் குடைவார். அந்த காவிரியிலே வைத்து நீரிலே மூழ்கி வழிபடுபவர்கள் இடர் தீர்க்கும் வலஞ்சுழி. அந்தம் நீர் முதல் நீர் நடுவாய் அடிகேள் சொலிர். நீதான் அந்தமும் முதலும் நடுவுமாய் இருக்கிற. மூன்றாய் உலகை படைத்துகந்தான் மனத்தில் இருக்க என்றான் இமையவர் கண்பன் திருப்பாதிரி புலியூர் தோன்றா துணையாய் இருந்தனன் தன்னடியோங்களுக்கே. அந்த முதல் நடு அந்தமாய் இருக்கக்கூடிய பெருமானே சொல்லுங்கள். பந்தம் நீர் கருதாது உலகில் பழி கொள்வதே. நீ இந்த பந்தம் நீர் கருதா வேண்டுவதுன்னு ஒன்று இல்லாத ஒன்று. அப்படிப்பட்ட பெருமான் நீ வேண்டுவது ஏதாவது ஒண்ணு இருக்கா சுவாமி கிட்ட? அந்த பந்தமே இல்லாதவர், பந்த பாசம் அறுக்க வல்லவர் நாம. அவர் வந்து பந்தமெல்லாம் கடந்த நிமலன் விமலன் அமலன். அப்படிப்பட்ட பெருமான் நீ போய் இப்படி பழி கொள்வதுக்கு காரணம் என்னப்பா? தேன் உற்ற நறுமாமலர் சோலையில், நல்ல மனமும் தேனும் நிறைந்த பூக்களுடைய சோலையில், வண்டினம் வான் உற்ற நசையால் ரொம்ப விரும்பி இசைபாடும் வலஞ்சுழி. நல்லா விரும்பி அந்த வண்டினங்கள்லாம் இருக்கக்கூடிய வலஞ்சுழியிலே கான் உற்ற களிற்றின் உரி போர்க்க வலீர். அந்த காணிலே இருக்கக்கூடிய களிர் ஆண் யானைங்கிற அந்த ஆணவத்தை அப்படியே உயிரிழந்து உரிச்சுடுறார். அதான் அந்த களிரை உரித்துதல். போர்க்க வலியர் சொலீர் ஊன் உற்ற தலை கொண்டு, அந்த ஊனு தசையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும், அதுல இருக்க தலையை எடுத்துக்கிட்டு உலகு ஒக்க உழன்றது. இந்த உலகம் முழுவதும் உழண்டு சுற்றி வர்றதற்கான காரணம் என்ன? தீர்த்த நீர் வந்திழி புனல் பொன்னியில் பல் மலர் வார்த்த நீர் குடைவார் இடம் இடர் தீர்க்கும் வலஞ்சுழி. அது என்ன தீர்த்த நீர் வந்திழினா, அங்கங்க சிவபூஜை பண்ணி அந்த சிவபூஜை பண்ண நீர் வந்து காவிரியில வந்து விழுது. அதனாலதான் இந்த புனித நீர்னு சொல்றாங்க, அமுரின்னு சொல்றாரு, சிவநீர்னு சொல்றாரு நம்ம திருமூலர். அது அமுரி சிவநீர். அதனாலதான் இந்த மலைப்பகுதிகள்ல எல்லாம் போகும்போது கட்டாயமா அந்த சுனை நீரிலே குளித்துதான் சுவாமி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, சில தீர்த்தங்கள் எல்லாம் இருக்கும், அங்க வந்து குளிக்க கூடாது. இப்போ உதாரணம் சதுரகிரி போறோம்னா நாவல் தீர்த்தம்னு ஒரு இடம் வரும். அந்த இடத்துல போனீங்கன்னா நம்ம போறதுக்கெல்லாம் இடமெல்லாம் இருக்கும். அந்த நாவல் மரத்துக்குள்ள ஊற்று கிளம்பிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும். அங்க போய் குளிக்க கூடாது, அங்க குடிக்கணும் அந்த தண்ணீரை. அது மாதிரி எங்க குளிக்கணும் எங்க குடிக்கணுங்கிறதெல்லாம் இருக்கு நியதி. அது மாதிரி அதெல்லாம் அது அமுரி நீர்னு சொல்லுவாங்க, சிவநீர். அதெல்லாம் வந்து எங்க பார்த்தாலும் வடகரையும் தென்கரையும் சிவபூஜை பண்ணி பண்ணி அந்த நீர் சேருது. அதான் தீர்த்த நீர்.
வந்து இழி புனல் பொன்னி பல்மலர் வார்த்த அந்த இடத்துல குளிச்சோம்னு சொன்னா அவ்வளவு பெரிய விசேஷம். அந்த காவிரியில திருவலஞ்சுழியில அந்த மாதிரி எவ்வளவு விசேஷமான இடம் இருக்கு. அங்க நல்லா மலர்களை எல்லாம் தூவி இறைவனை நினைத்து குளித்து நீர் குடைவார், நீரிலே விழுந்து நல்லா மூழ்கி குளிக்கிறவங்களுடைய இடர் தீர்க்கும் வலஞ்சுழி. ஆர்த்து வந்த அரக்கனை அப்படியே வலிமையோட ஆணவத்துல வந்தான் ராவணன். அன்று அடர்த்தீர் அப்படின்னு நசுக்கிட்டே சொல்லீர் அப்படின்னு சொல்றார். சீர்த்த வெண்தலையில் பழி கொள்வது சீர்மையே, உன் பெருமைக்கு இதெல்லாம் ஒரு அழகாப்பா சீர்மையே அப்படின்னு சொல்றார். சீருடைய வெண்தலையில் அந்த வெள்ளை தலையை கபாலத்தில் எடுத்துட்டு வர்றது உனக்கு ஒரு பெருமையான விஷயமா, அது ஒரு அழகா உனக்கு. 10வது பாடல். உரம் மண்ணும் சடையீர், நல்ல பெருமை பொருந்திய எல்லா அடியார் பெருமக்கள் உயர்ந்த அடியார் உயிர்களெல்லாம் போய் தங்கி பெருமை பெற்ற அந்த திருச்சடையுடைய பெருமானே, விடையீர் காளையப்பர் இடப மேல வரக்கூடிய பெருமானே, உமது இன்னருள் வரம் மண்ணும் பெறல் ஆவதும் எந்தை வலஞ்சுழி. அதான் சுவாமியுடைய அருள் கிடைக்கக்கூடிய வரம் பெறக்கூடிய இடம் இந்த என் தந்தையான இறைவன் இருக்கும் இந்த வலஞ்சுழி. பிரம்மனும் திருமாலும் அளப்பு அரிய, உன்னை யாராவது அளக்க முடியுமா? அது எந்த மில்லாத பெருமானச்ச நீ சொல்லப்பா சொல்லீர். சிரம் எனும் கலனில் பலி வேண்டிய செல்வமே. அது சிரம்னா கபாலம், அந்த கலன் தான் பாத்திரம். அதை எடுத்துட்டு நீ பாட்டுக்கு இப்படி பலி தேர்ந்து பிச்சை எடுத்துட்டு போறதுக்கான காரணம் என்ன சுவாமி? ஏன்னா செல்வம் உனக்கு இல்லாத செல்வமே இல்லை, யாரு செல்வமே கிடையாது. ஏன்னா நீயே செல்வம். திரு வீடு ஞானம் 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. வீடும் ஞானமும் வேண்டுதிரேல். உங்களுக்கு என்ன இப்ப திருவடி பேரு சிவஞானம் கிடைக்கணுமா வேண்டுமா? நான் சொல்றதை கேளுங்க. ஞான சம்பந்தரும் கரெக்டா புடிச்சிட்டோம்னா நம்ம பின்னாலேயே போனோம்னா போயிடலாம். விரதங்களால் வாடின், நீங்க உடலை வந்து அப்படியே விரதம் இருந்து இருந்து நம்ம சாமி கிட்ட அடைஞ்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? ஞானம் என்னாவதும் அது வருமா? வராது. இப்ப உடல் எதற்காக இறைவன் கொடுத்திருக்காருன்னா இறைவனை அடைவதற்காக, அதை பயன்படுத்துவதற்காக கொடுத்தாரு. ஆனா உடலை நம்ம அழிக்கிறதுனால இறைவனை அடைய முடியுமானா முடியாது. ஆனா அந்த உடலை இறைவனுக்காக, இறை தொண்டுக்காக, இறைவனுடைய பாடலை பாடுறது, இறைவனுடைய பெருமையை மக்களுக்கு சொல்றது, திருக்கோவிலை நல்லா தூய்மையாக வச்சிருக்கிறது, திருப்பணி செய்யறது, நம்மளால் முடிஞ்சது எல்லாத்தையும் நன்மை செய்கிறது.
அந்த உடலை பயன்படுத்தி படுத்தி அந்த உடல் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா இதுல என்ன வேடிக்கைன்னா, இறை தொண்டு செய்ய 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 உடல் பலமாகிட்டே போகும். இதுதான் உண்மை. அது அந்த வயசே தெரியாது, நமக்கு களைப்பும் தெரியாது. அதுதான் ரகசியம். இப்ப மற்ற பணி செய்தா ஒரே டயர்டா இருக்கும். இந்த நம்ம அப்பாவுடைய பணி செய்யறோம்னு சொன்னா நல்லா பசி எடுக்கும், நல்லா தூக்கம் வரும், உடம்பு ஜம்முன்னு இருக்கும். அப்ப இந்த உடல் எதற்காக கொடுத்திருக்காருன்னா, விரதங்களால் நீ வாடுறதுனால உனக்கு ஞானம் ஒன்றும் வந்துடாதப்பா. இதெல்லாம் ஞானசம்பந்தர் சொல்ல சாதாரணமா பேசிட்டு விட்டுறக்கூடாது. அதுக்காக வயிறு முட்டை முட்டை திங்கிறது தான் ஞானம் கிடைக்குமானா அதுவும் இல்லை. ஆக உடலை எதற்காக கொடுத்தாருன்ற ஞானத்தோட அதற்காக அந்த உடலை பயன்படுத்தணும். அதுதான் இங்க ரகசியம். எந்தை வலஞ்சுழி நாடி, பெருமானை நாடி ஞான சம்பந்தன செந்தமிழ் கொண்டு சிவபெருமான் அப்படியே உருகி பாடினார் ஞான சம்பந்தர். அதான் இந்த பதியத்தை நாடி அவரை விரும்பி பாடின ஞான சம்பந்தன செந்தமிழ் கொண்டு நமக்கு எவ்வளவு அழகா கொடுத்துட்டார் பாருங்க. பலாப்பழத்தை அப்படியே உரிச்சு கையில கொடுக்குற கொண்டு இசைபாடும் ஞானம் வல்லார். இதுக்கு இந்த பதியத்தை நம்ம பாடுறதுக்கு முதல்ல ஞானம் இருக்கணும். அந்த சிவஞானம் இருந்தால்தான் இந்த பதியங்கள்ல நம்ம இப்படிலாம் படிக்கவே முடியும், இல்லைன்னா முடியவே முடியாது. அப்ப ஞானம் வல்லார், அப்படிப்பட்ட ஞானமுடையவர்களே அடி சேர்வது ஞானமே, அது மூலம் சிவஞானத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்தர் ரொம்ப அருமையா திருவலஞ்சுழி இப்படி பார்த்தாங்க. வலஞ்சுழியில போய் குளிச்சு சாமி கருணையால அதெல்லாம் ஒரு ஆனந்தமா இருந்தோம். அப்ப இப்ப நம்ம அப்படி ஒரு ஆனந்தமா நினைச்சுக்கலாம். அந்த வலஞ்சுழி போனோம் நேரா சுவாமி பார்க்கலாம். நல்ல ஒரு 2.25 அடி உயரம் இருப்பார் அப்பா. நல்ல ஒரு 9 இன்ச்சு அப்படியே போட்டோ, உள்ளத்துல போட்டோ எடுத்துக்கணும். இப்ப நினைச்ச உடனே அப்படியே சுவாமி அப்படியே பார்க்கலாம், அப்படியே கோவில் பார்க்கலாம். அது கொஞ்சம் தூரம் போனா அந்த காவிரியில குளிக்கலாம். அப்படியெல்லாம் ஒரு ஆனந்தமா அப்படி மெயின் ரோட்லயே இருக்கக்கூடிய இடப்பகுதியில் அப்படி இருக்க கோவில் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நல்லா பார்த்துக்கணும். சிறு வயதிலேயே நல்லா பெருமான எல்லா இடங்களையும் பார்த்து நல்லா உள்ளத்துல பல முறை அப்படியே அதை உரு ஏற்றிக்கணும். அப்படி செய்துட்டோம்னு சொன்னா ரொம்ப ஆனந்தமா எப்பயுமே அப்படி நினைச்ச நிமிஷத்துல நம்ம அங்கே போயிட்டு வந்துடலாம். சிவாய நம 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 சிவாய நம.